ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு ஹேண்டு மூவ்மெண்ட் வர்றதுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் அதுதான் இப்போ பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு இதுலேயும் இந்த எக்ஸசைஸ் யாரும் கிடைக்க மாட்டேங்குது. அது நம்ம ஏஞ்சி நில்லுங்கிறது. இது எப்படி பண்ணணும் அப்படின்னா, தோள்பட்டை வந்து நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க மடக்கிப்பாங்க. இது சரி பண்ணுறதுக்கு ஒரு சவால் எடுத்து பண்ண போகிறோம் இன்னிலேருந்து. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்படி வச்சுட்டு ரவி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தோள்பட்டை அழுத்துங்க. இப்போ வந்து வீக் சைடை வந்து இப்போ லெஃப்ட் சைடுனா நம்ம சப்ளக்சேஷன் இருக்கான்னு பார்த்துக்கணும். தோள்பட்டை நிறைய பேருக்கு நவுந்துரும், அது இவருக்குலாம் இல்லை. அது இது தோ இந்த கை தூக்கி மே இந்த கையை என் தோள்பட்டை அமுத்து ரவி. ஆ இப்படி அமுத்து சொல்லணும். விடுங்க ரவி. ஆ அழுத்துங்க. One two three four five six seven eight nine ten விட்டுருங்க. திரும்ப அழுத்துங்க ரவி. இந்த தோள்பட்டையை ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும், எல்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். அவர் வந்து ப்ரெஸ் பண்ண சொல்லணும், நம்ம தடுக்கணும். நல்லா தோள்பட்டை ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிட்டு அழுத்துங்க Ravi. One two three four five six seven eight nine ten விடுங்க ரவி. திரும்ப பண்ணுங்க. One two three four five six seven eight nine ten விடுங்க. திரும்ப one two three four five six seven eight nine ten. இது ஒரு பெஸ்ட் எக்ஸசைஸு. இன்னையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தோள்பட்டை வீக் சைடு வந்து இப்படி போகாமல் இருக்கிறதுக்கு இது இப்போ பாருங்கள், இப்போ லூஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இதாவோட மேஜிக் இம்ப்ரூவ்மெண்ட். டக்குன்னு கீழே போயிடுச்சிங்களா?